எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to digital Bharathi. So அடுத்த அதிரடி டிஎன்பிஎஸ்சிட்டிருந்து. So T N P S C group two preliminary எக்ஸாமுடைய syllabus மாற்றிருக்காங்க அண்ட் குரூப் ஃபோரோடதும் மாற்றிருக்காங்க. எகெயின் ஒரு சோகமான நிகழ்வு என்னென்னா, குரூப் ஃபோரில் ஜென்ரல் இங்கிலீஷை சேர்க்காம இருக்காங்க. அது கண்டிப்பாக சேர்த்தே ஆகணும், ஏன்னா ஈக்குவாலிட்டியே இல்லாமல் போகுது. ஸோ அது முக்கியமான ஒன்று. ஓகே, ஸோ அடுத்து குரூப் டூவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்குது. இங்கிலீஷும் அண்ட் தமிழையும் எளிமைப்படுத்துகிறேன் அப்படின்ட்டு இப்போ பேச்சு வழக்கில் இருக்கிற விஷயத்த நிறையா சேர்த்துருக்குறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி sixth to twelfth Tamil book நிறையா படிச்சிருப்போம். அது இல்லாமல் தேவீரா படிச்சிருப்போம், சிறப்பு தமிழ் படிச்சிருப்போம், மூவா படிச்சிருப்போம். ஆனால் இப்போ இவங்க கொடுத்துருக்க சிலபஸில் ஸோ அந்த போர்ஷன்ஸை கம்மி பண்ணிட்டாங்க. நம்ம இதுக்காக ஒரு ஆறு மாதம் படிக்கிறத விட்டுட்டு இப்போ ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துலேயே ஈஸியாக நம்மளால் படித்து மார்க் வாங்கிட முடியும். ஸோ அது ஒரு பெரிய நல்ல விஷயம். நிறைய பேர் இதை வந்து ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. இப்போ கூட ஒரு பொண்ணு வந்து கால் பண்ணி, சார் நான் ஜென்ரல் இங்கிலீஷு நான் குரூப் ஃபோர் வேலைக்கு போகணும் அப்படின்றதுனால கடந்த மூணு மாதமாக ஃபுல் சிலபஸை நான் முடித்து வச்சுருக்கேன், இப்போ வந்து இவங்க சிலபஸ் மாற்றிட்டாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. அவங்களுக்கு குரூப் டூ ஏ பாஸ் பண்ணியுமே கூட நான் எனக்கு வந்து வேலை கண்டிப்பாக தேவை அப்படின்றதுனால நான் வந்து உறுதியாக இந்த குரூப் ஃபோரில் வேலை வாங்கிடுவேன், அதுக்காக நான் படிக்கிறேன் அப்படின்னு படிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் மாற்றிருக்காங்க இப்போ சிலபஸ். ஸோ அவங்களுக்கு நான் சொன்னது தான் இப்போ எல்லாருக்குமே சொல்கிறதுங்க. இந்த சிலபஸ் மாற்றம் அப்படின்றது அவங்க ஒருத்தவங்களுக்கு மட்டும் கிடையாது, ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு மட்டும் கிடையாது, ஒரு டிஸ்ட்ரிக்ட் மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் தமிழ்நாட்டுக்கே மாற்றிருக்கிறாங்க. எல்லாருக்குமே புதுசு தான், சரிங்களா? ஸோ அப்போ எல்லாருமே இப்போ இருந்து ஆரம்பிச்சிங்கன்னா எல்லாருமே சம போட்டியாளர்களாக தான் இருப்பீங்க. யாருமே யாருமே மிந்தி இல்லை. இப்போ ஃப்ரெஷராக வரவங்களுக்கும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சிலபஸ் மாற்றம் அப்படின்றது காலத்துக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்கங்க. நல்ல வேளை ஜிஎஸ்ல வந்து போர்ஷன்ஸை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. யூனிட் நைனை எடுத்துட்டாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து திருக்குறள் நிறையா இருக்கும், அதெல்லாம் எடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபுல் சிலபஸை புதுசாக ஃப்ரெஷராக வரவங்களே ஒரு ஆறு ஏழு மாதத்தில் படித்து ஈஸியாக இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிட முடியும். ஆனால் ஒழுங்காக படிக்கணும். இப்போ ஏற்கனவே நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா ஜிஎஸ் பார்ட்டில் பாருங்கள், ரொம்ப எல்லாமே கொஸ்டின் வைஸ் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் சயின்ஸில் அஞ்சு கொஸ்டின் தான் கேட்பாங்க, எழுபத்தஞ்சு கொஸ்டின் அப்படின்னு வரப்போ ஈஸியாக நம்ம அதில் முக்கியமான சப்ஜெக்ட் மட்டும் படித்து, இப்போ ஆசிடு, பேஸு, சால்ட்டு இதை மட்டும் படிச்சுட்டு நம்மளால் வந்து ஈஸியாக அதுலேருந்து கண்டிப்பாக கேள்விகள் கேட்பாங்க. இப்போ நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ்லேருந்து எல்லாருக்குமே ஈஸியாக தெரியும், அதுலேருந்து படித்து முடிச்சிடலாம். கிளாஸிஃபிகேஷன்லேருந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இது மாதிரி ஜெனட்டிக்ஸ்லேருந்து கேட்பாங்க அப்படின்றத முக்கியமான பார்ட்ஸை மட்டும் நம்ம படிச்சுட்டு மீதியை ஸ்கிப் பண்ணிடலாம் நம்ம. சரி, அப்போ ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். எப்படி இருந்தாலும் ஸ்கூல் புக்கில் இதற்கான கண்டென்ட் எல்லாமே இருக்குது அப்படின்றக்கப்ப நம்மளால் ஈஸியாக சயின்ஸை டேக்கிள் பண்ண முடியும். ஜியாகிரஃபி ஆஃப் இந்தியா அப்படின்னு கொடுத்துருக்காங்க, லொக்கேஷன் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இது நான் சொல்கிறது எல்லாமே குரூப் டூ ஓடுதுங்க, ஏற்கனவே இருந்தது தான். இதில் எதுவும் புதுசாக மாற்றம் எதுவும் பண்ணல, சரிங்களா? அதே தான் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்மளால் ஈஸியாக பண்ணிட முடியும். ஒன்றும் பெருசாக பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாதுங்க. History, culture of India and Indian national movement தனித்தனியாக முன்னாடி கொடுத்துருந்தாங்க, ரெண்டுத்தையும் ஒட்டு போட்டு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். மே மற்றபடி இதில் பெரிய பெருசாக வேறு எதுவுமே மாற்றங்கள் இவங்க எதுவுமே பண்ணலைங்க. இந்தியன் பாலிட்டி அதே தான், முன்னாடி என்ன கொடுத்துருக்காங்களோ அதே தான் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கம்மி கூட பண்ணியிருக்காங்க. கரண்ட் அஃபேர்ஸ் முன்னாடி தனியாக கொடுத்துருப்பாங்க, இப்போ ஒரு ஒரு டாப்பிக்கோடவே சேர்த்து கொடுத்துருக்காங்க. கரண்ட் அஃபேர்ஸில் இப்போ ட்ரெண்டே கிடையாது. இப்போ கரண்ட் அஃபேர்ஸில் நிறைய கேள்விகள் கேட்கறது கிடையாது. கரண்ட் கரண்ட் அஃபேர்ஸ், சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து கொஸ்டின் கேட்காம பின்னாடி இருக்கக்கூடியது தான் இப்போ கொஸ்டின் கேட்டுட்ருக்காங்க. டுவெண்ட்டி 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 ஒனில் நடந்தது தான் கேட்டுட்ருக்காங்க. அப்படின்றக்கப்ப ஈஸியாக அந்த கொஸ்டின் வந்து ஈஸியாக உங்களால் கவர் பண்ண முடியாத மாதிரி தான் சில கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அப்படின்றக்கப்ப ஓகே தான். இது எக்கனாமி, அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ மோஸ்ட் அண்ட் மோஸ்ட் இதில் எல்லாமே எக்கனாமி இருக்குது. இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி யூனிட் நைனில் முன்னாடி கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் இப்போ ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அதெல்லாம் எடுத்து இதில் ஒட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சிலபஸ் வைஸ் ஜிஎஸ்ல ஒரு பெரிய மாற்றம் அப்படின்றது கிடையாது. இ கவர்னன்ஸ் எல்லாமே இதுலேயுமே வந்திருக்கு. ஜாகிரஃபி ஆஃப் தமிழ்நாடு இது வந்து முன்னாடி யூனிட் நைனில் இருக்கும். ஸோ அதை எல்லாத்தையும் எடுத்து ரெண்டையும் ஒட்டி ஒரே போர்ஷனாக கொடுத்துருக்காங்க. ஓகே, இது ஒன்றும் பெரிய சிரமமான பகுதி அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. ஈஸியாக நம்மளால் பண்ணுறது தான். பாருங்கள், இந்தியன் எக்கானமிலேருந்து டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹிஸ்ட்ரியிலேருந்து பத்து கொஸ்டின், பாலிட்டிலேருந்து fifteen questions. So Indian economy and Tamil Nadu அட்மினிஸ்ட்ரேஷனில் twenty questions கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி யூனிட் எயிட் நம்ம முன்னாடி இருக்கோம் இல்லைங்களா, அது யூனிட் சிக்ஸாக மாற்றிருக்காங்க. அதுலேயும் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. திருக்குறள் எலாபரேட்டாக கொடுக்காம திருக்குறள் ஜென்ரலாகவே மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? So significance of secular literature முன்னாடி கொடுத்ததை கொஞ்சமாக எடுத்து மட்டும் கொடுத்துருக்காங்க. ஃபிலசாபிக்கல் கண்டென்ட்டு ஸோ கொஞ்சம் ஷார்ட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் ரிலேட்டிவ்லி முன்னையோட இப்போ கொஞ்சம் பரவாயில்லமாக தான் இருக்குது. ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சிரமம் அப்படின்றது கிடையாது. நம்மளால் ஈஸியாக இதை பண்ண முடியும். ரெண்டு யூனிட்டை எடுத்த மாதிரி இருக்குது, கரண்ட் அஃபேர்ஸை எடுத்த மாதிரி இருக்குது. ஆனால் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்துலேயுமே சேர்த்துருக்குறாங்க. யூனிட் நைன் வந்து எடுத்த மாதிரி இருக்குது, சரிங்களா? ஸோ அதையும் வந்து நமக்கு வந்து இந்த யூனிட் ஃபைவ்ல வந்து சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆப்டிடியூட் இவங்க தனித்தனியாகவே பிரித்து தந்துட்டாங்க. எவ்வளோ இருக்கும் அப்படின்றத நீட்டாகவே கொடுத்துட்டாங்க. ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் வந்து ஆப்டிடியூட்லேருந்து, ரீசனிங்லேருந்து டென் கொஸ்டின்ஸ் இருக்கும். டூவில் வந்து மாற்றம் இருக்குமா அப்படின்னா டூவில், அதாவது டூ டூ ஏவோடைய மெயின்ஸில் மாற்றம் இருக்குமா அப்படின்னா மாற்றம் இருக்காது. ஏன்னா அவங்க இப்போ தான் சிலபஸ் மாற்றிருக்கிறாங்க, அதனால் அதில் எந்த மாற்றமும் இருக்காது. தமிழ் தான் பார்த்தீங்கன்னா இலக்கணம்லேருந்து நிறைய கேட்டிருக்காங்க, சொல்லகராதி, சரிங்களா? ஸோ எழுதும் திறன் என்னவா இருக்குது, கலைச்சொற்கள் என்ன இருக்குது, வாசித்தல், இதுக்கு அழகாக மெட்டீரியல் போட்டுருவாங்க. இப்போ நான் அதை தேடி எங்கே படிக்கிறது அப்படின்லாம் பார்க்காதீங்க. அழகாக ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டு மெட்டீரியல் போடுவாங்க, அதை அப்படியே நம்ம படிச்சுட்டு முடிச்சுட்டு வந்துடலாம். இதுலேருந்து ரொம்ப கம்மியாக தான் இப்போ ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் தான் கேட்குறாங்க. இலக்கியம், தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டு முன்னாடி ரெண்டு யூனிட்டாக இருந்தது. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சி எழுபது கேள்வி கேட்ட இடத்துல இப்போ ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் தான் கேட்குறாங்க. அப்படின்றக்கப்ப எல்லாத்தையுமே படிக்கணுமா அப்படின்னா படிக்கணும். ஆனால் என்னென்னா உங்களுக்கு கலெக்டிவாக ஒரு மெட்டீரியல் அப்படின்றது ரெடி பண்ணி அதை நம்ம படித்தாவே போதும், இந்த பாட்டை நம்மளால் ஈஸியாக கடந்து வந்துட முடியுங்க. ஓகே, ஜென்ரல் இங்கிலீஷு முன்னாடியோட கொஞ்சம் இப்போ அதிகமாக இருக்குது.
லிட்ரரி ஒர்க்ஸு, ப்ரோஸு, அது இல்லாமல் ரீடிங் காம்ப்ரஹென்ஷன் இருக்குது, ட்ரான்ஸ்லேஷன் இருக்குது, டெக்னிக்கல் டேர்ம்ஸ் இருக்குது, ரைட்டிங் ஸ்கில், வெக்காபுலரி. ஸோ வெக்காபுலரியில் கொஞ்சம் டஃப்பாக கேட்கலாம், சரிங்களா? கொஸ்டின்ஸ் வந்து முன்னாடி ஸ்கூல் புக்கிலேருந்து தான் எல்லாமே எடுப்பாங்க அப்படின்றக்கப்ப இப்போ வெளியிலேருந்து கூட கேட்கலாம், பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இதை நினச்சி நம்ம பெருசாக பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இப்போ ஆரம்பித்தாலுமே கூட எதிர்வரக்கூடிய குரூப் ஃபோரை கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். நேரம் நிறையா இருக்குது, ஏழு மாதம் டைம் இருக்குது. அதே மாதிரி குரூப் டூ டூ ஏக்கும் டைம் ரொம்ப நிறையா இருக்குங்க. ஸோ என்னென்னா இப்போ இவங்க கொடுத்துருக்க சிலபஸ் இப்போதைக்கு இதுதான். நம்ம அடுத்து இப்போ இந்த எக்ஸாம் நீங்கள் டூ டூ ஏல சரியாக பண்ணல அப்படின்னு ரிசல்ட் வரல அப்படின்னா இதுதான் உங்களுடைய அடுத்த ஆறு ஏழு மாதத்துக்கு உங்கள் கையில் இருக்க வேண்டிய பைபிள் இல்லை குரானு இல்லை பகவத்கீதை. இதை வச்சுட்டு சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு டாப்பிக்கையும் டீட்டெயிலாக படிங்க. கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். ரொம்ப புதுசுலாம் இல்லை, சரிங்களா? வேஷம் மாறு வேஷ போட்டி மாதிரி தான் இது இருக்குது. அச்சீவ் பண்ணக்கூடியது தான். பெருசாக பயப்படாதீங்க. பயப்படுற அளவுக்கு இதில் ஒரு பெரிய கண்டென்ட், பெரிய மாற்றம் அப்படின்றது எதுவும் இல்லை. கொஞ்சம் தமிழை எளிமைப்படுத்திருக்கிறாங்க, சரிங்களா? ஓகே. ஸோ இப்போ நம்ம இந்த குரூப் டூ டூ ஏ உடைய டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது நம்ம முன்னாடி வீடியோவில் போட்டிருந்தோம். அதில் டீட்டெயிலாக எல்லா விஷயமும் சொல்லியிருந்தேன். சில சிலர் சில டவுட் கேட்டிருந்தாங்க. இப்போ டூ டூக்கு வந்து மெட்டீரியல் அனுப்பிடுவோம். அது இங்கிலீஷ் மீடியம் மட்டும்தாங்க, தமிழ் மீடியம் இல்லை. ஸோ இப்போ தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் அப்படின்றது இப்போ நிறைய பேர் வந்து ரெண்டு எக்ஸாம்லேயும் கிளியர் பண்ணியிருக்காங்க. தமிழில் தான் நீங்கள் எழுத போகிறீங்க, பிஎஸ்டிஎம் இல்லை அப்படின்னா நீங்கள் டூ ஏல நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இவனுங்க மார்க் போட மாட்டாங்க. அதனால் பேப்பர் எட்டாயிரம் பேப்பருக்கு பக்கத்தில் வர்றதுனால இவங்க திருத்துறதை நம்பி நம்மளால் டூ ஏவை பணையம் வைக்க முடியாது. அதனால் நீங்கள் ஃபுல்லாகவே நல்லாவே படிங்க, டூ ஏக்கு நல்லா படிங்க. பிஎஸ்டிஎம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக டூவில் கிரேட் சான்ஸ் இருக்கும், கட் ஆஃப் ரொம்ப கம்மியாகும். அதனால் டூக்கு நல்ல தெளிவாக படிங்க. நம்ம இங்கே இங்கிலீஷ் மீடியம் மட்டும்தான் பண்ணுறோம். மெட்டீரியலும் நம்ம கொடுத்துருவோம் எல்லாத்துக்குமே, சரிங்களா? மோஸ்ட்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ இப்போ எல்லாத்துக்கும் கொஷின்ஸ் எடுத்திருப்போம். ஸோ டீட்டெயிலாகவே உங்களுக்கு கவர் பண்ணியிருப்போம். ஸோ சிலபஸ் என்ன இருக்குது தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருப்போம். இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் அப்படின்றது லாஸ்ட் டைம் இந்த டாப்பர்ஸ் எல்லாமே எதை கேட்டாலும் பாவர்ட்டி எந்த எந்த கோலில் இருக்குது, ஜீரோ ஹங்கர் அப்படின்றது எதில் இருக்குது அப்படின்றத கோட் பண்ணிவிட்டு அப்புறமா தான் அவங்க எழுதுனாங்க. அதனால் இது எல்லா பேப்பர்லேயுமே கொடுத்து கொடுத்துருக்கிறது, சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட்டு செவனோட இதில் இருக்கிறதுல வந்து marginal group, marginalised group and social social changes அப்படின்றது கொடுத்துருப்போம். இதுக்கான கொஷின்ஸ் அப்படின்றது எடுத்திருப்போம், சரிங்களா? என்னென்னா டாபிக் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸை கொஸ்டினாக எடுத்திருப்போம். நம்ம இதை தாண்டி எக்ஸ்ட்ரா போய் படிக்கணும் அப்படின்றது கிடையாது. இப்போ சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வரியும் கொஸ்டினாக ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க. இவங்க இப்போ குரூப் ஒன் ட்ரெண்ட் படி கேட்குறது வந்து ரொம்ப அனலிட்டிக்கலாக கேட்குறது கிடையாது, ரொம்ப கரண்ட்டு இஷ்யூஸ் சம்மந்தமாக கேட்குறது கிடையாது, ஜென்ரலைஸ்டாக தான் கேட்குறாங்க. அப்படின்றக்கப்ப நம்ம ஓரளவு இதில் ஐடியா நமக்கு வந்துட்டாவே போதுங்க, நம்மளால் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். இப்போ இருபத்தி ஏழு கொஸ்டின்லேருந்து இருபத்தி நாலு கொஸ்டின் கேட்போம், இதற்கான ஆன்சர்ஸும் எல்லாமே கொடுத்துருப்போம், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு வந்து இந்த மெட்டீரியல் அப்படின்றது இப்போ உங்களுக்கு டூவில் நீங்கள் என்ரோல் பண்ணுறீங்க அப்படின்னா அனுப்பி விடுவாங்க. சரிங்களா? ஸோ இது மாதிரி தான் கொஸ்டின்ஸ் வந்து எல்லாத்துக்கும் எடுத்திருக்கோம். பாலிட்டி நாலு நாலு எடுத்திருப்போம். சரிங்களா? அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் மூமெண்ட்டில் மூணு இருக்கும். ஸோ இதுதான் வந்து டூக்கு நம்ம பண்ணுறது. டூக்கு வந்து டீட்டெயிலாகவே இருக்கும். இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் பெரிய அட்வான்டேஜ் இருக்குது, நிறைய பேர் காம்படிஷனில் இல்லை அப்படின்றக்கப்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. உமன் எம்பவர்மெண்ட்டு, சைல்டு இதுக்கு வந்து கொஸ்டின்ஸ் எடுத்தது. சரிங்களா? ஸோ எது எதெல்லாம் முக்கியமாக கேட்பாங்களோ, எது எதெல்லாம் வந்து சிலபஸில் கொடுத்துருக்காங்களோ அதை கொஸ்டினாக ஃப்ரேம் பண்ணி எடுத்ததுங்க. முப்பது கொஸ்டின் இருக்கும். ஸோ அதுலேயும் வந்து டீட்டெயிலாக எல்லாமே வந்து எடுத்து நம்ம போட்டிருப்போங்க. ஓகே, ஸோ இந்த டூ டூ ஏ வந்திருக்கு அப்படின்னா ரெண்டுக்குமே படிங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு டெஸ்ட் அப்படின்ட்டு டூ ஏல ஈஸியாக தான் இருக்கும். இதில் நீங்கள் டூவில் நல்லா படிச்சிட்டிங்கன்னா டூ ஏ இதில் இருக்கிறது தான் அதுலேயும் இருக்கும், ஒன்றும் பெரிய வித்தியாசம் இருக்காது. பாலிட்டி, அப்புறம் ஹிஸ்ட்ரியில் சில பார்ட்டு, அதே மாதிரி எக்கானாமி, ஸோ இதெல்லாம் ரெண்டுலேயுமே நிறைய ஓவர்லேப் ஆகுது. அப்போ ரெண்டுமே உங்களால் ஈஸியாக பண்ண முடியும். சரிங்களா? ஸோ ரெண்டுமே பண்ணுங்கள், நல்ல வாய்ப்பு. இந்த குறுகிய காலத்தில் இதை ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எதிர்வரக்கூடிய தேர்வில் ரெண்டு வேலை வாங்கிடுவீங்க. இப்போ காலேஜில் படிக்கிறப்ப சொல்லுவாங்க, எனக்கு ரெண்டு வேலை கிடச்சிது கேம்பஸில் பிளேஸ்மெண்ட்டில், அப்புறம் நான் இதை தான் போனேன். அது மாதிரி நீங்களும் சொல்லிக்கலாம், ரெண்டு வேலை கிடச்சிது TNPSC எக்ஸாம் எழுதி நான் இந்த வருஷம் இதை மட்டும் தான் சூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதற்கு உங்களுடைய உழைப்பு பெருசாக இருக்கணும். இந்த ஐம்பத்தஞ்சு அறுபது நாளை கண்டிப்பாக உழைச்சிங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஒரு முப்பது நாற்பது வருஷம் நல்லா இருக்கலாங்க. சரிங்களா? இப்போ அடுத்து seventh pay commission, eighth pay commission அப்படின்ட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும். சம்பளம் வந்து அடிப்படை ஊதியம் மாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ பணவீக்கத்துக்கு தகுந்த அளவுக்கு சம்பளம் தந்துட்டுருக்குறாங்க, இன்னும் கூட அது அதிகமாகும். ப்ரைவேட்டோட கம்பீட் பண்ணுற கம் ப்ரைவேட்டை வந்து கம்பேர் பண்ண முடியாத அளவுக்கு சம்பளம் அப்படின்றது கவர்மெண்ட்லேயும் எது அதிகமாகிட்டே தான் இருக்கும். டிஏ ஹைக் இருக்கும், உங்களுக்கு ஆனுவல் இன்க்ரிமெண்ட் இருக்கும், ப்ரமோஷனல் ஹைக் இருக்கும். ஸோ எதிர்காலம் அப்படின்றது உங்களுடைய மானிட்ரியாக நீங்கள் துயரப்படாமல் லெவலுக்கு இந்த எக்ஸாம் எழுதி நீங்கள் பாஸ் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகலாங்க. கண்டிப்பாக உறுதியாக நல்லா தெளிவாக படிங்க. நேரம் இருக்குது, இந்த நேரத்தை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுறவங்க ஸோ அடுத்து ஒரு நாற்பது வருஷத்துக்கு நல்லா இருப்பாங்கங்க. நன்றிங்க.